துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த sukra peyarchi எப்படி வந்து சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்று போனால் ஒன்று எனக்கு வந்து தொந்தரவுப்படுத்துமா அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் இந்த சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வந்து இந்த வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனை பாதிக்கக்கூடியவர்கள் இவர்களாக இருப்பாங்க. அதே போல் தொழிலும் வந்து இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு சிறப்பாக அமையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. விசாகம் திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து எதிர்நோக்கி கொண்டே கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களை ரொம்ப விழிப்புணர்வாக இந்த காலகட்டம் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. துலாமுக்கு இந்த காலகட்டம் ஒரு வீடு, வண்டி, வாகனம், ஒரு லக்ஸரி காரு, ஒரு ஆடை ஆபரணங்களாக இருந்தால் வந்து நம்ம அதில் வந்து ஒரு மனப்பூர்வமாக அதை லயித்து செயல்பட முடியாது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் இதிலிருந்து தான் வெளிவந்து நீங்கள் சிறப்பாக இயங்குவதற்கு. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் Adithya Swarnalakshmiயின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு sukra peyarchi September மாதம் 14ஆம் தேதி நடக்கவிருக்கும் sukra peyarchiக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த sukra peyarchi எப்படி வந்து சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, துலாமிற்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு கவனம் தேவை. ஏன்னா நல்ல பிளானட்ரி பொசிஷன் அவங்கள பொறுத்த வரைக்கும் சனி 6இலிருந்து அனைத்து விதமான தடைகளையும் நான் தகர்த்து தருகிறேன்னு சொல்கிறார். நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு, வியாஜியங்கள்லாம் ஒன்றும் இல்லாமல் நான் துவம்சம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா ராசிலேயே வந்து செவ்வாயும் வந்து அமர்ந்து விட போகிறார். தொழில், தொழிலால் ஒரு வருமானம் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே கொடுத்துரும். ஒரு நல்ல வந்து ஒரு ப்ரமோஷனு, ஒரு வேலைக்கான ஒரு அங்கீகாரம் இதெல்லாமே வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கப்பட்டுடும் அப்படின்னு சொல்லலாம். புதன் வந்து உங்களுக்கு 12ல் அமர்ந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், அயனா சைனா போகம் இதையெல்லாமே வந்து கொஞ்சம் இது வரைக்கும் இருந்த அதில் இருக்க பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்குற மாதிரி அதற்கு ஒரு வழியை பண்ணிடுவார். சூரியனும் அமர்ந்துருவார். குரு வந்து 9இல் அமர்ந்து உங்களுக்கு தேவையான அனைத்து வாய்ப்புகளையும் உங்களுக்கு தந்து கொண்டிருப்பார்னு சொல்லலாம். 5இல் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு எந்த ஜென்மத்தில் நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாமும் அடையக்கூடிய ஒரு உத்வேகத்தை தந்து கொண்டிருப்பார்னு சொல்லலாம். 11இல் ராசி லக்ன அதிபதியான சுக்கிரன் கேதுவுடன் இணைகிறார். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த நம்மளுக்கு சற்று காலகட்டங்களில் இருந்த அனைத்து விதமான ஒரு பாசிட்டிவ் ஆக்ஷன் எல்லாம் வந்து ஒன்றுமே இல்லாத மாதிரி நம்மளை வந்து அப்படியே ஒரு தன்னம்பிக்கையெல்லாம் அப்படியே டவுன் பண்ணிடும் அந்த கேது அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப எந்துவாக ரொம்ப சூப்பராக நம்ம வந்து ஒரு செயல்பட்டு கொண்டிருந்ததெல்லாம் ஒரு குழப்பம், ஒரு மனநிலைக்கு, ஒரு பயத்துக்கு இதெல்லாம் வந்து கொண்டு வந்து விட்டுடும். இந்த காலகட்டம் துலாம் வந்து ரொம்ப பொறுமையை கையாளணும். தேவையில்லாத சிந்தனைகளை மண்டைக்கு ஏற்றிக்க கூடாது. இந்த காலகட்டம் வந்து தொழில் வேலை பார்க்குற இடங்கள்ல மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்களை நம்ம வந்து ரொம்ப அனுசரித்து செல்லணும். இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்தில் வந்து கவனமாக இருக்கணும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, தண்ணி இந்த விஷயங்களை இன்ஃபெக்ஷன் எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்கணும். ஒரு சிலருக்குலாம் வந்து இந்த இன்னும் நோய் எதிர்ப்பு சக்திலாம் கம்மியாக இருந்துச்சுன்னா மற்றவங்க தும்பிட்டா மற்றவங்க வந்து கோல்டு பிடிச்சா கூட நம்மளுக்கு பிடிச்சிரும். அந்த மாதிரி துலாம் இருக்கும். துலாமில் சனி உச்சம் இல்லையா, உடல்நிலை பாதிப்பு அதிகப்படியாக உங்களுக்கு காணப்படும். ஏதாவது ஒன்று போனால் ஒன்று எனக்கு வந்து தொந்தரவுப்படுத்துமா அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் இந்த சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வந்து இந்த வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனை பாதிக்கக்கூடியவர்கள் இவர்களாக இருப்பாங்க. அதே போல் தொழிலும் வந்து இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு சிறப்பாக அமையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. விசாகம் திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து எதிர்நோக்கி கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சித்திரைக்கு கணவன் மனைவி உறவில் ஒரு திருப்தி இல்லாத நிலை, ஒரு வந்து எனக்கு ஆணே செட்டாவாதா பெண்ணே செட்டாவாதா அப்படின்னு உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கும்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் துலாம் வந்து தேவையில்லாத ஒரு ஃபன் ட்ரிப்பு, ஒரு பொழுதுபோக்கு ட்ரிப்பு, நாலு போரோட கும்பலாக போய் நான் வந்து அரட்டடிக்கிறேன் செய்கிறேன்ற விஷயங்களை தவிர்த்து கொள்ளணும். நம்ம வீட்டுக்கு உண்டு நம்ம உண்டு, தேவையில்லாமல் பொழுதோட வீட்டுக்கு வந்துடுறது, தேவையில்லாத இரவு நேர பயணங்களை இதெல்லாம் தவிர்த்து கொள்வது. நம்ம ஒரு அவசியம்னா நைட் ஷிஃப்ட்டுக்கு போனால், நைட் டியூட்டி வேலைன்னா அதுக்கெலாம் போகலாம். தேவையில்லாமல் அந்த அரட்டை அடித்து பசங்களோட பைக்கிலோட ஊர் சுற்றுறது தான் இளைஞர்கள் இந்த காலகட்டம் கம்மி பண்ணிக்கொள்வது ரொம்ப சிறப்பு. நீங்கள் என்ன பாதுகாப்பாக போனாலும் உங்களுக்கு தான் அங்கே வந்து அடிபடுறதோ ஃபால்ட்டு வர்றதோ உங்களுக்கு தான். ஆனால் எல்லா விஷயங்களையுமே நீங்கள் ஷேர் பண்ணுற விஷயங்களை, உங்களை வெளிப்படுத்திக்கிற விஷயங்களை, உங்களுடைய கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களை ரொம்ப விழிப்புணர்வாக இந்த காலகட்டம் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. துலாமுக்கு இந்த காலகட்டம் ஒரு வீடு, வண்டி, வாகனம், ஒரு லக்ஸரி காரு, ஒரு ஆடை ஆபரணங்களாக இருந்தால், பெண்களாக இருந்தால் ஒரு நகை வாங்குறதுலாம் இப்போ ஒன்று தங்க விலை இருக்கோ இல்லை நாங்கள் வாங்குற பொருள் உங்களுக்கு வாங்கிட்டு வந்த பிறகு அது ஒரு மனசுக்கு திருப்தி இல்லாமல் இருக்கும். இந்த காலகட்டம் வந்து எந்த ஒரு ஹாப்பினஸ், அதாவது ஒரு கிஃப்ட் பண்ணுறது, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க வந்து ஒரு தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் வச்சுக்கிறது, இதெல்லாம் தவிர்த்துடுங்க. கணவன் மனைவி நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க. கண்டும் காணாமல் போகிறது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு. தேவையில்லாமல் எங்கள் அம்மாவை பற்றி சொன்னேன், எங்கள் அப்பாவை பற்றி சொன்னேன், எங்கள் குடும்பத்தை சொன்னேன், உங்கள் குடும்பத்தை சொன்னேன் அப்படின்ற வாக்குவாதங்களை நீக்கிடுங்க அமைதியாக. ஏன்னா நமக்கு ஒரு மைண்டே வேலை செய்யாது. நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து நடக்கக்கூடிய நல்லதெல்லாம் நம்ம உணர்ந்து நம்ம அதில் வந்து ஒரு மனப்பூர்வமாக அதை லயித்து செயல்பட முடியாது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் இதிலிருந்து தான் வெளிவந்து நீங்கள் சிறப்பாக இயங்குவதற்கு அம்பாளுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப அவசியம். காமாட்சி அம்மனை வந்து வழிபடுங்க. இல்லை உங்களுக்கு எந்த அம்பாள் பிடித்திருக்காலோ, இல்லை மாங்காடு காமாட்சியோ இல்லை திருவேற்காடு கரிமாரி அம்மனோ, நாகத்தை குடையாக வைத்திருக்கக்கூடிய அம்பாளை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப விசேஷம். லலிதா கட் பண்ணிடுங்க. லலிதா சஹஸ்ரநாமம், லலிதா திரிசதி சொல்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகாலட்சுமி அஷ்டோத்திரம் செய்து குங்கும அர்ச்சனை செய்து இட்டுக்கொள்ளும் துலாமிற்கு வெற்றி வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். இந்த மாதம் வந்து உங்களுக்கு விநாயகர் வழிபாடும் அம்பாள் வழிபாடும் உங்களுக்கு மிக சிறப்பான உத்வேகத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். விநாயகருடைய மந்திரம் நீங்கள் சதா சர்வகாலமும் சொல்லணும். துலாமிற்குரிய விநாயகர் மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓம் கௌரி புத்ராய நமக. கட் பண்ணிடணும். துலாமிற்குரிய விநாயகர் மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஓம் கௌரி புத்திர கணேசாய நமக. இதை வந்து சொல்ல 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 துலாமிற்கு மிக சிறப்பான பலன்களை கண்கூடாக காணலாம். நம்ம வணங்க போகிறது புள்ளியார்பட்டி விநாயகர் தான். அவரை வந்து சுற்றி நம்ம வரைஞ்சாலே ஓம்ன்ற ஒரு பிரணவ மந்திரம் வந்துருமா. அதனால தான் அவர் சுயம்புவாக இருக்கிறதுனால அவர்கிட்ட அதிகப்படியான வலிமை இருக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். உங்களுடைய லாபஸ்தானமே இருக்கக்கூடியதே மலையுடைய இடம்தான். சிம்மம் மலை, மலை சார்ந்த இடம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அப்போ அந்த கல்லுலேயே செதுக்கு உருவான பிள்ளையார் அவர். அப்போ அந்த பிள்ளையாரை எப்படி வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வழிபடணுன்றதை பதிவின் இறுதியில் சொல்கிறேன். அதையும் பின்பற்றி இந்த காலகட்டம் அனைத்து விஷயங்களையுமே முக்கியமான முடிவெடுப்பதை தவிர்க்கணும். தொழில் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே இருக்கிற எல்லா சூழலையும் அனுசரித்து செல்லணும். தேவையில்லாத வாக்குவாதங்களில் நீங்கள் ஈடுபடாதீங்க. அதே போல் இந்த காலகட்டம் வந்து உறவுகள் சார்ந்த விஷயத்தில், உடல் ஆரோக்கியத்தில், வண்டி வாகனங்களை பிரயாணிக்கும் பொழுது ஹெல்மெட் இல்லாமல் செல்லக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லலாம். புதன் உச்சமானதுனால நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு, செயல்பாட்டுக்கு ஒரு நல்ல அறிவுள்ளவர்களை வந்து உங்களுக்கு துணையாக கொடுப்பாரு. செவ்வாய் நான் எல்லாத்துலேயும் உழைக்கிறதுக்கு ரெடி அப்படின்னு வந்து சொல்லும். குரு வந்து நல்ல வேலை வாய்ப்புகளை உங்களுக்கு எடுத்து வந்து கொடுக்கும். சனி உங்களுக்கு உழைக்கிறதுக்கான ஒரு உத்வேகங்களை வந்து சிறப்பாக கொடுத்து உங்களை செயல்பட வைத்தாலும் உங்களை வந்து அதெல்லாம் உணர்ந்து சிறப்பாக கடந்து வர முடியாத ஒரு இக்கட்டான சூழலில் இருப்பதற்கு இந்த கேதுவால் பின்னப்படும் அந்த மாயவலையை நீக்கி சிறப்பாக செயல்படுவதற்கு தான் இந்த இறை வழிபாடு. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்ரன் வந்து இந்த கேதுவின் பிடியில் இருக்கிற வரைக்கும் தேவையில்லாத ஒரு அக்ரெசிவாக செயல்பட்டு ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் இந்த காலகட்டம் எடுப்பதை தவிர்ப்பது துலாமிற்கு ரொம்ப சிறப்பு. மற்றபடி அடுத்து வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கு அப்படியே படிப்படியாக வந்து உங்களை சிறப்பாக செயல்பட வைக்கும். அனைத்து விதமான ஒரு சுப காரியங்கள், சுப பொருட்கள்லாம் வாங்கிறது செய்கிறதுலெல்லாம் கொஞ்சம் இந்த ஆடம்ப பொருட்கள் சேர்க்கையெல்லாம் கொஞ்சம் கவனத்தை வைங்க. கொஞ்சம் தள்ளி வைப்பது, நம்மளுக்கு இப்போ ஒரு நேரம் சரியில்லைனால ஒரு சில செயல்களிலிருந்து ஒரு இடத்துல இருந்து விலகி இருப்பது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை முத்தாய்ப்பாக தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். துலாம் ராசி அதிகவனம், விழிப்புணர்வு கூடுதலாக தேவை. துலாம் ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 12 ராசிக்கும் வந்து நம்ம வந்து ஒரு தெளிவான பலன்களை வந்து கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் வந்து ஒரு 30% பொருந்து வந்தாலும் மிகப்பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தை, ஏன்னா இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் வந்து பலன் சொல்கிறோம். இது வந்து உங்களுக்கு பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ண போதா இல்லை உறவுகள் திருமணத்துக்காக சப்போர்ட் பண்ண போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மேற்கொண்டு விவரங்கள் அறிந்து கொள்வதற்கு கீழ்கண்ட எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இல்லை நேரடியாகவும் பார்க்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் சிறப்பாக பலன் பார்த்து தரப்படும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.